சூஸ் பண்ணியிருந்தீங்களா என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்ப்போம். இதில் வந்து டென் ஆஃப் ஸ்வாட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்ல வருதுன்னா, ஏதோ ஒரு ஆரம்பம், மீன்ஸ் லைக் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தீங்க, அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இப்போது முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு கொண்டு வந்துட்டு ஆல்மோஸ்ட் இதை வந்து முடிவு கொண்டு வந்தாச்சு. அது ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டுருக்கீங்க. ஆனால் ரொம்ப தோல்வியும் பார்த்துருக்கீங்க, வலி வேதனை தான் அனுபவிச்சிருக்கீங்க நீங்களுமே. அந்த வழியிலேருந்து இப்போது மீண்டு வந்துட்டுருக்கீங்க. அப்புறமா நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமும் உங்கள் உடலில் சேரும். இப்போது நல்ல ஒரு எண்ணத்தோடு நீங்கள் முன்னேற முன்னேற்ற பாதையை நோக்கி போக வேண்டியதாக இருக்குது. எந்த மாதிரி நெகட்டிவிட்டியும் உங்கள் தலையில் வச்சுக்க தேவையில்லை. இன்னவே இப்போது கஷ்டத்தில் இருந்தாலும் <clears throat> பல தோல்வியும் நோவை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. அந்த நோவெல்லாம் தாண்டி இப்போது நல்ல ஒரு ஆரம்பமும் உங்களுக்கு உருவாகுது. ஸோ என்ன நடந்துச்சோ அதை பற்றி யோசித்து டைம் விரயம் பண்ணாமல் வாழ்க்கையில் முன்னாடி போகிறதுக்கு என்ன பண்ணால் நல்லாயிருக்குன்ட்டு யோசித்து முன்னாடி போங்க. எதை பற்றியும் தலை கெடுத்துட்டு இருக்காதிங்க. என்ன நடக்க வேண்டியதோ அது நோக்கி போங்க. தேவையில்லாததெல்லாம் தலையில் போட்டு பிரச்சனை பண்ணிக்காதீங்க. அப்புறமா இந்த மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க நீங்கள். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் பார்த்து ஃபேஸ் பண்ணி தாண்டி வந்துட்டுருக்கீங்க. அதுக்கான உத்வேகமும் உங்கள் கூட சேர்ந்துட்டுருக்கு. இப்போது எல்லாம் இதெல்லாம் பார்த்தாச்சு, இன்னும் வாழ்க்கையில் முன்னோக்கி போக வேண்டியது ஒரே வழி தான் இருக்குன்ட்டு முன்னோக்கி முன்னோக்கி போயிட்டுருக்குங்க. சில பேர் சில பேர் பணத்தை பற்றி இல்லை, இது ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒரு விதத்தில் வந்து ரொம்ப வழியை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வழியை தாண்டி ஏதோ ரிலேஷன்ஷிப் எண்டிங் ஆகிருக்கலாம், இல்லை வந்து யாரோ உங்களை விட்டு போயிருக்கலாம். ஸோ அந்த வழியெல்லாம் வந்து தாண்டி இப்போ வந்தாச்சு. ஸோ அதே வழியை பற்றி நினச்சிட்டு இருந்தாக்கா வாழ்க்கை ஃபுல்லும் சரி இருக்காதுன்ட்டு அதை தாண்டி போக வேண்டிய போக வேண்டியதாக இருந்தது. அதை நீங்கள் அது முடிவு எடுத்தாச்சு. அதை நோக்கி போகக்கூடாது, நம்ம வேறு நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நோக்கி போகணுன்ட்டு நீங்கள் முன்னேற்ற முன்னேற்ற பாதத்தில் ஏறி போயிட்டுருக்கீங்க. ஸோ அதுக்கான தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தையும் ஆண்டவன் கூட சேர்த்து கொடுக்க போகிறான். தலை கெடுக்க தேவையில்லை. முடிவு ஏதோ சரியாக தான் இருந்துச்சு. வாழ்க்கையினுடைய ஒரு அனுபவம் ஆகிட்டு இருக்கு. அதை ஃபேஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நீங்கள் இன்னும் முன்னே செல்லும் பாதைகள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே அமையுங்க.